அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, பூரிக்கு சப்பாத்திக்கு ஆப்டான ஒரு சூப்பரான ஒரு கிரேவி தாங்க பண்ண போகிறேன். அதாங்க methi matar malai தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வந்து நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிக்கிறலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்துருக்கிறேன். ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி, காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, பத்து முந்திரி எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். கடாயில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிறட்டும். இந்த சைடு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து காய வச்சிட்டேன். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெந்தயக்கீரையை வந்து வேக வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வந்து வெந்தயக்கீரை எடுத்துருக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. கால் ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, அன்னாச்சி பூ சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்து அந்த விழுதை சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. ஒரு ஐம்பது கிராம் வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். பட்டாணி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த சைடு வந்து கீரையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம் கீரையை. அப்படியே இதோட சேர்த்துடலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெந்தயக்கீரையை சேர்த்த உடனே லாஸ்ட்டில் ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த க்ரீமை சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான methi matar malai ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி சப்பாத்தி செஞ்சுட்டு இந்த கிரேவி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா காரம்லாம் இருக்காது, டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.